ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நடப்பு நந்தன வருடம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை குரு பகவான் கிருத்திகா நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேச ராசியிலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த குரு பகவானுடைய பயிற்சி jothidam கூறும் நல்லுலகத்தில் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கப்படக்கூடிய பயிற்சி. ஏன்னா குரு பகவான் மங்களம் கொடுக்கக்கூடியவர். அந்த மங்களத்தை கொடுக்கக்கூடியவர் எத்தனையோ பேர்த்துக்கு திருமண தடைகளை நீக்கி திருமணம் பண்ணி வைப்பார், புத்திர வாக்கியம் கிடைக்க வைப்பார், பொருளாதாரத்தை கொடுக்க வைப்பார். ஏன்னா தனகாரகனாகவும் இருக்கிறார், புத்திரகாரகனாகவும் இருக்கார். அதே மாதிரி மாங்கல்யத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய, திருமணத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய காரகனாகவும் இருக்கிறதுங்கிறதுனால குரு பகவானுடைய பயிற்சி ஜோதிட உலகத்தில் அதிமுக்கியம் வாய்ந்தது. இந்த குரு பகவானுடைய பயிற்சி காலபுருஷ தத்துவத்தில் மொதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்யும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். மேச ராசிக்கு குரு பகவான் 12ஆம் இடத்ததிபதியும் ஆகிறார். அவரே 9ஆம் இடத்ததிபதியும் ஆகிறார், பாக்யாதிபதி. இந்த பாக்யாதிபதியான குரு பகவான் 2ஆம் இடத்துல நிற்கிறது நல்லது. அதே மாதிரி விரையாதிபதியான குரு பகவான் லக்னத்துக்கு ராசிக்கு 2லயோ லக்னத்துக்கு 2லயோ நிற்கிறது அவ்வளோ தூரம் விருத்தி இல்லை. அப்போ ஒரு பக்கம் பாசிட்டிவ் இன்னொரு பக்கம் நெகட்டிவ்னு இருக்கா அப்படின்னா அப்படி கிடையாது. அதாவது அது எப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் குரு முழு சுபர்னு சொல்லுவாங்க. நவகிரகங்கள்னு சொல்லக்கூடிய 9 கிரகங்கள்ல முழுமையான சுபராக எடுத்துக்கிறது நம்ம குருவை மட்டும்தான் எடுத்துக்கிறோம். தேவகுருவா இருக்கிறதுனால. அசுரகுருவும் சுபர் தான் சுக்கிரன், ஆனாலும் அவர் அசுர குருவா போயிடுறார், அசுரத்தன்மையில போறார். அதனால தேவகுருவை முழு சுபர்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்படியான முழுச்சுவர் எங்க உட்காந்துருந்தாலும் நல்லதான் செய்வார். அந்த வகையில் 2ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். 2ஆம் இடம்ங்கிறது தனம், குடும்பம், கல்வி, நேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்ப இந்த இடம் பூரா வளர்ச்சி அடையும். தனம் அப்படின்றான். தனஸ்தானத்துல தனகாரகனோ தனாதிபதியோ உட்காந்தா தயவுடன் தனஸ்தானாதி தனஸ்தானத்திலேயே ஆட்சியாக அல்லது உச்சமாக கோனேதான் குமரனுக்கு கோலயத்தில் தனமிருந்தும் மானேதான் மக்கள் பெண்டிர் மடிநிரம்ப உண்ணாமற் பதனஞ்செய்வான் வீணேதான் போகருட கடாட்சத்தாலே விதமாக புலிப்பாணி உரைக்க கேழேனர். அப்போ புலிப்பாணியினுடைய வாசகத்தின்படி தனாதிபதி தனஸ்தானத்தில் இருந்தாலோ அல்லது தனகாரகன் தனஸ்தானத்தில் இருந்தாலோ கோனேதான் அப்படின்னா, கோனேதான்னா அரசனுக்கு சமமான பொருளாதாரம் கிடைக்கும். அப்படியான ஒரு அமைப்பு. ஜோதிடத்தில் ஒரு கவி உண்டு, உரைசரி யோகங்கள் பல்குலர் தோற்கனில் நிருவருக்கு நிகரென வாழுமே அப்படின்னா. ஒரு மன்னனுக்கு இருக்கக்கூடிய யோகம் வந்து சாமானிய ஒரு மனிதனுக்கு இருந்ததுன்னா அவன் மன்னனாக முடியாது, ஆனால் மன்னனுக்கு சமமானவனா வர முடியும், நிருவருக்கு நிகரென வாழுமே அப்படிங்கிறான். அப்படிதான் கோவலன் வந்து மிகுந்த செல்வம் படைத்த பெரிய தனவந்தனா இருந்தார். அரசனுக்கே கடன் கொடுக்கக்கூடிய அளவுல மிகப்பெரிய தனவந்தனா இருந்தார். ஆனா அரசனா இல்லை. அது மாதிரி அந்த தனகாரகன்னு சொல்லக்கூடியவர் தனஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால பெருமளவு பொருளாதாரத்தை கொடுக்க போறார். இப்ப அடுத்தவங்க பணமாவது கை நிறைய என்ன போறீங்க. விரையாதிபதி ரெண்டாம் இடத்துல வந்து நிற்கிறார். நிறைய செலவு பண்ண வைக்கும். அந்த செலவுலால உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும், சுப செலவுகளா நடக்கும், பொருளாதாரத்துல முன்னேற்றம் நல்லா இருக்கும். அந்த ரெண்டாம் இடத்துல நிற்கக்கூடிய குரு பகவான் வந்து தனது அஞ்சாம் பார்வையா பார்க்கறதுங்கிறது வந்து கன்னி ராசியை பார்ப்பார். மேசத்துக்கு ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படிமா. அந்த சத்ருஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுங்கிறதுனால குரு தான் எங்க பார்த்தாலும் நல்லா தானே இருக்கான். அப்போ அந்த வகையில எதிரிகளையும் வளர்த்து விட்டுருவார். அதனால என்ன பண்ணணும்னா எதிரிகளை வந்து ஒன்று சேர விடாம அல்லது எதிர்ப்புகளை வந்து அதிகம் சேர்க்காம இருக்கிறது நல்லது இந்த பீரியட்ல. ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இப்போ சனீஸ்வர பகவான் வந்து இந்த மாதிரி எதிர்ப்புகளை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துல நின்னாருன்னா யாராவது பஸ் ஏறி வந்தாவது சண்டை கட்டிட்டு தான் போவாங்க. இது அப்படி இல்லை. ஆறாம் இடத்தை பார்க்கறதுங்கிறதுனால எதிரிகளுடைய அந்த டைம் வந்து விருத்தி ஆகும். அப்போ அவங்க வேலையை அவங்க பார்க்க போய் ஆகணுங்கிற மாதிரியான ஒரு அமைப்பாயிரும். அப்போ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரிலீஃப் கிடைக்கும். அப்போ புதுசாக யாரையும் பகைக்காமல் இருக்கிறது நல்லது. சரியா? அப்போ புதுசாக பகைக்காமல் இருக்கிறதுங்கிறது நல்லதுன்னா புது எதிர்ப்புகளை உருவாக்காமல் இருக்கிறதுங்கிறது மிக நல்லது அப்படிங்கிற மாதிரியான நேரம் இந்த மேசராசிக்காரங்களுக்கு. ஆறாம் இடத்தை பார்க்கறதுங்கிறதுனால எதிர்ப்புக்கு மட்டும்தான் அப்படி, சத்ருவுக்கு மட்டும். ருணரோகத்துக்கு நல்லது இல்லை. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களாக இருக்கட்டும், அல்லது செரிமானம் தொடர்பான தொல்லைகளில் இருக்கக்கூடிய ஆண்களாகட்டும், கர்ப்பப்பை சம்பந்தமான தொல்லைகளில் இருக்கக்கூடிய இளம் பெண்களாகட்டும், இவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த குருவனுடைய பயிற்சி மேசராசியாக இருந்தால் அவங்களுக்கு அருமையான பயிற்சி. இதில் எல்லாத்துலேருந்தும் விடுபட்டு வெளியில் வந்துடலாம்.
அது குறிப்பாக வந்து ஏன் வயிறை சொல்கிறோம் அப்படின்னாக்க, மேஷத்துக்கு 6ஆம் இடம்ங்கிறது கன்னி, அது வயிறை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இப்போ வயிறு சம்பந்தப்பட்ட வகைகள், உபாதைகள், அடி வயிற்று வலி, சூட்டு வலி, சூதக வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே விடுவிட்டு போயிடும். அதே மாதிரி அவர் 7ஆம் பார்வையாக பார்க்கறது 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம்ங்கிறது வந்து ஆயுள் ஸ்தானம், கடன் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ 8ஐ வந்து குருவாக்குறதுங்கிறதுனால இப்போ கடை வேணும்னு நீங்கள் ஒன்றும் கேட்க வேண்டியதில்லை, உனக்கு கடை வேணுமான்னு கேட்டு வருவாங்க. நம்மளா தேடி போய் கடை வேணும் காசு வேணும்னு போய் கேட்டு வாங்குறதுங்கிறது ஒரு டைப்பு. இது வந்து எப்படி இருக்கும்னாக்கா, அவங்களா வந்து இந்தப்பா உனக்கு பணம் தேவையா இந்தா வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுக்குற மாதிரியான ஒரு காலம். இலக்கியத்தில் தான் ஒரு பாடல் உண்டு, ஈ என இரத்தல் இழிந்தன்று அதனெதிர் ஈயேனல் அதனினும் இழிந்தன்று, கொள் என கொடுத்தல் உயர்ந்தன்று அதனெதிர் கொள்ளேனல் அதனினும் உயர்ந்தன்று அப்படின்னு. கஷ்டப்படுற ஒருத்தன் போய் இன்னொருத்தங்கிட்ட போய், ஐயா நான் ரொம்ப சிரமத்தில் இருக்கேன், எனக்கு ஏதாவது பொருளுதவி பண்ணுங்கன்னு வந்து அவன் கையேந்தி கேட்குறான் பாருங்க, யாசகம் கேட்குறான் பாருங்க, அது இழிவான செயல். அதை விட இழிவான செயல் என்னன்னா, அந்த யாசகம் கேட்குற முன்னால், இல்லைப்பா நீ கேட்குற மாதிரிலாம் நம்மகிட்ட இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி நீ போயிட்டு வா பார்ப்போம், அப்புறம் வேணா பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறான் பாருங்க. அது வந்து அதை விட இழிவான செயல் மறுத்துரைத்தல்ங்கிறது. கொள் என கொடுத்தல் உயர்ந்தன்று, இந்தா வச்சுக்க, இதை வச்சு என்னமாவது பண்ணியா, ஏன்டா கஷ்டப்படுற, நீ நல்லா இருக்கணும், நீ நற்குடும்பத்தில் பிறந்திருக்கிற, நல்ல விதமாக உங்க முன்னோர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க, நீ மட்டும் கஷ்டப்படுற, இந்த பொருளை வச்சுட்டு ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் உதவி பண்ணி அவர் கொண்டு வந்து கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கேட்காமலே கொடுத்தாருன்னா மிக உயர்வான செயல். அதை விட உயர்வான செயல் என்ன தெரியுமா? இல்லைப்பா நீ கொடுக்கறது எனக்கு வேணாமியா, வச்சுக்க நீயே, எனக்கு தேவைப்படுறப்ப நான் உன்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டான்னு மறுத்துரைக்கிறான் பாருங்க. உன் உதவி வேணாமப்பா, நானே வந்து டெவலப் பண்ணிக்கிறேன், ஒருவேளை முடியலைங்கிற பட்சத்தில் நான் உன்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மறுத்துரைக்கிறான் பாருங்க, அது மிக உயர்வான செயல். இப்போ அது மாதிரி உங்களை கடனாளி ஆக்குறதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. பணம் வேணுமா வாங்கிக்க, லோன் வேணுமா வாங்கிக்க, ஓடி வேணுமா வாங்கிக்க அப்படிங்கிற மாதிரியான அந்த பொருளாதாரம் வந்து நல்லா பிறண்டு வர்றதுக்கான ஒரு டைம். அதனால தான் அடுத்தவங்க காசாவது கை நிறையா என்றதுக்கான அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்ததுமே ஆரம்பித்தேன் நான். 2ல் நிற்கிறதுனால 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால கடன் பிரச்சனைகள் உருவாகும். ஆனால் அதனால பாதகம் வராது, பயப்பட வேண்டியதில்லை. சரி, பொருளாதாரத்தில் விருத்தி உண்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 8ல் நிற்கிது. ஆயுள் விருத்தி நல்லா இருக்கும், ஆயுசு பலம் கெட்டியாக கொடுத்து வச்சிருக்கும். கண்டத்துக்கான அமைப்போட படுத்த படுக்கையில் கிடக்கக்கூடியவங்களா இருந்தாலும் மேசராசிக்காரங்க அப்படி எந்திரிச்சு நட்டமாக நிற்கிறதுக்கான டைம்.
கடன்கள் பழசு எது எது இருந்தாலும் அதெல்லாம் அடவிட்டு போயிரும்ன்ற மாதிரியான நேரம். நீண்ட நாள் இழுவட்டுட்டு வர்ற கடன்லாம் அடவிட்டு போயிரும்ன்ற மாதிரியான நேரம் மேசராசியை பொறுத்த வரைக்கும். அப்போ மேசத்துக்கு 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடியதுங்கிறது வந்து அவ்வளோ பெரிய யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. 8ஆம் இடத்தை பார்க்குறவர் வந்து அதே குரு பகவான் வந்து தனது 9ஆம் பார்வையாக மேசராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம் அல்லவா, கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய தொழில். அப்போ தொழில் ஸ்தானத்தை வந்து பார்க்கறதுங்கிறதுனால தொழில் நல்லபடியாக விருத்தி ஆகும், பொருளாதாரம் நல்லபடியாக விருத்தி ஆகும், புது தொழில் முயற்சிகள் வெற்றி தரும், கூட்டு தொழில் வெற்றி தரும், புதுசாக வேலைக்கு அப்ளை பண்ணீங்கன்னா வேலை கிடைக்கும். அது உள்ளூராக இருந்தாலும் வெளியூராக இருந்தாலும் கிடைக்கும். வெளியூர்ல இருந்து உள்ளூர் வரணும், குடும்பத்தோட ஒன்றா இருக்கணும், பூர்வீகத்தில் ஒன்றா இருக்கணும், சொந்த பந்தங்களோட ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது மாதிரி அவங்க விரும்பும் விதமான ஒரு இடமாற்றம் கிடைக்கும். ரெண்டுல வந்து குரு நிற்கிறார் இல்லையா, குடும்பத்தோட சேர்ந்து இருக்கிறதுக்கான அமைப்பு, பிள்ளைகளோட சேர்ந்து இருக்கிறதுக்கான அமைப்பு இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகளை பற்றின கவலை நிறைய வரும். கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் லங்கை வேந்தன் இல்லையா, அது மாதிரி கலங்கினான் லங்கை வேந்தன் சொல்ற மாதிரியான அமைப்பு. இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பெயர்ச்சிங்கிறது வந்து கடன் பிரச்சனைகளை உருவாக்கணுன்ற மாதிரியான கடனை உருவாக்கணும், கடன் பிரச்சனைகளை உருவாக்காது, பயப்பட வேண்டியதில்லை. இங்கே கடன் பட்டாலும் கட்டிடலாம், தொழில் நல்லா ஓடுதில்ல. 10வது வீட்டை குருவாக்குறார், அதனால தொழில் பிரமாதமாக ஓடும். அதே மாதிரி வந்து 6வது வீட்டை குரு பார்க்குறார், வந்து ருணரோகம் வந்து சரியாக போகுது, உடல் நலம் நல்லா இருக்குது, தொழில் நல்லா ஓடுது, பொருளாதாரம் வருது, கடன் கேட்டாலும் வருது. இதான் மேசராசி. அதே மாதிரி மேசராசியில் இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கு படிப்பு பிரமாதமாக வரும். என்ன காரணம்? கல்வி ஸ்தானத்திலேயே குரு உட்கார்றார். படிப்பு ஸ்தானத்தில் குரு உட்கார்றதுங்கிறதுனால படிப்பு வந்து ரொம்பவே நல்ல விதமாக விருத்தி ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த மேசராசியில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்லலாம். அதுலேயும் அவங்களுக்கு 6ஆம் இடமா இருக்குது. இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, மெடிக்கல், அப்புறம் வந்து தொழில் சார்ந்த கல்வி, இதில் வந்து டிப்ளமோவாக இருக்கட்டும், அது எதுவாகவும் இருக்கட்டும், அது சம்பந்தமான கல்வியில் இருக்கிறவங்களுக்கு அந்த கல்வி வந்து சிறப்பாக கைகூடி வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த குரு பயிற்சியில், நடப்பு குரு பயிற்சியில் சொல்லலாம். கேந்திர கோணந்தன்னில் கிளர்குரு விருக்கச் சுங்கன் சார்ந்ததில் உச்சமாக ரெண்டினில் புதனும் சேர ஆய்ந்தனர் கணக்குமாறு சாஸ்திரம் படிக்க வல்லான். அது மாதிரி சாஸ்திரம் படிக்கிறதுக்கான அமைப்பு, வேதாந்தம் படிக்கிறதுக்கான அமைப்பு, தொழில் சார்ந்த கல்வி படிக்கிறதுக்கான அமைப்பு. ஆக படிப்புன்னு எதை எடுத்துட்டாலும் சிறப்பான கல்வி உண்டு.
கல்வியில் வந்து மேல்நிலைக்கு வரணுன்ற மாதிரியான அமைப்பு உண்டு அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு உண்டு. புதனோடு வியாழம் இரண்டின் புண்ணியர் இவர்கள் கூடி சதமிடும் 6 8 சார்ந்திட வித்தை இல்லான். இதே Guru 6 8 12 மறைஞ்சு போய் நின்னார்னா, வாக்காதிபதியோட மறைஞ்சாருன்னா சுத்தமாகவே வாக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் வந்துடும். அப்போ வித்தையை நல்லபடியாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு வலுவாக இருக்கு. ஆயுளை நல்லபடியாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இந்த ராசிக்கு நல்லா மேஷ ராசிக்கு வலுவாக சொல்லுது. செல்வாக்க கொடுக்கணுன்ற மாதிரியான அமைப்பு வலுவாக இருக்குது. சொல்வாக்க கொடுக்கணுன்ற மாதிரியான அமைப்பும் வலுவாக இருக்குது. அப்படியான ராசி தான் வந்து இந்த மேச ராசி. இந்த மேச ராசிக்கான Guru பயிற்சியும் அவ்வளவு சிறப்பான பயிற்சி. அவர் வந்து விரையாதிபதியாகி உட்கார்ந்துருக்கிறதுனாலையும் பாக்யாதிபதியாகி உட்கார்ந்துருக்கிறதுங்கிறதுனாலையும் கண்டிப்பாக யோகத்தை தான் செய்வார் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கிறது. அதனால் தனஸ்தானத்துக்கு வந்திருக்கக்கூடிய Guru பகவான் இவ்வளோ நாள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்த குடும்பமாக இருந்தாலும் அது ஒன்று சேரும். இன்னும் குறிப்பாக நிற்கக்கூடியது வெளிநாடு வாசம் செய்கிறவங்களுக்கு, வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு வெளியில் போவாங்க. வெளியிலேருந்து தாய்நாடு வரணுன்ற மாதிரியான அமைப்பு இருக்கிறவங்க தாய்நாடு வர்றதுக்கான அமைப்பு உண்டு. விரும்பத்தகுந்த இடமாற்றங்கள், குடும்பத்தோடு ஒன்று கலந்து. ஒரு சிலர் வெளியிலேயே இருப்பாங்க, நான் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, என் ஃபேமிலியை கொண்டு வந்து இங்கே வச்சுக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. தாராளமாக வச்சுக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், விசா கிடைக்கும், அப்படியான அமைப்பு உண்டு. அப்போ நீங்கள் எந்த வகையில் எடுத்துக்கிட்டாலும் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய Guru பகவான் நிச்சயமாக யோகத்தை தான் செய்வார். அவயோகத்தை செய்யறதுக்கான அமைப்பு இல்லை. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட இனங்களில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் பொருளாதார ரீதியான டெவலப்மெண்ட்டு நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான அம்சம் வலுவாக சொல்லலாம். தொழிலில் நல்ல இடங்கள்ல நல்ல கம்பெனிகளில் தொழில் கிடைக்கும். அதுவும் என்ஜினியரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு வந்து நிச்சயமாக போன வருடம் வந்து முடித்தவங்களுக்கு வேலை கிடைக்கிறது தாமதமாக இருக்கும். ஆனால் இந்த வருடம் நிச்சயமாக அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இருக்கிறது. அப்போ இந்த வருஷத்தில் இன்ஜினியரிங் முடிக்கக்கூடியவங்க அவங்க வந்து மேசராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா உடனடியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான அமைப்பு உண்டு உள்நாட்டில். அப்படியான ஒரு அம்சம் உண்டு. அப்போ இந்த Guru பகவானுடைய பயிற்சிங்கிறது வந்து மேசராசிக்காரங்களுக்கு பல்வேறு வகையான நல்ல பலன்களை தான் கொடுக்குது. இதை மேலும் அதிகப்படுத்துறதுக்கு திருச்செந்தூருக்காவது ஆலங்குடிக்காவது போய் வந்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமாக இருக்கும். இந்த பலன்களை ரொம்ப விரிவாக செய்யும். ஒருவேளை அவ்வளோ தூரம்லாம் போக முடியல, நாங்கள் வெளிநாட்டில எல்லாம் இருக்கோம், தாராளமாக தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க, போதுமானது. சிவன் கோவிலில் கல்லால மரத்தின் கீழே சதா சனாதன குமரர்கள் 4 பேர்த்துக்கு ஞானோபதேசம் வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய Guru பகவான் தட்சிணாமூர்த்தியை வந்து வியாழக்கிழமை தோறும் வழிபட்டு வந்தீங்கனாலே போதுமானது. வேற இன்னும் செய்ய வேண்டியதில்லை. மேசராசிக்கு நல்ல பலன்கள் நிறைய நடக்கும். அப்போ மேசராசிக்காரங்களுக்கு வந்து எல்லோருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழணும்னு உங்களோட சேர்ந்து நானும் வேண்டிக்கிறேன். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் புசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை நமரி. இப்போ மேசராசிக்காரங்கள் வந்து ஆள் போல் தழை தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க்கை என வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.